இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம்மீது பொழிகின்றவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். தாய் முன்குறித்து வைத்தோரை அவர் அழைத்திருக்கிறார். தாம் அழைத்தோரை நமக்கு ஏற்புடையதாக்கி இருக்கிறார். தமக்கு ஏற்புடையோரானரை தம் மாட்சியில் பங்கு பெற செய்தார் என்று இன்றைய இறைவார்த்தை வழியாக என்னை திடப்படுத்துகின்றீர். இயேசுவே, என்னையும் உலகிலிருந்து தெரிந்தெடுத்து விட்டீர் என்பதை உணர்ந்து என் வாழ்வின் ஒவ்வொரு நிலைகளிலும் உம்மை உயர்ந்திட அருள் தாரும். மனிதருடைய நடத்தை எல்லாம் அவர் பார்வையில் குற்றமற்றதாய் தோன்றலாம். ஆனால் ஆண்டவர் அவர் உள்ளெண்ணத்தை சீர்தூக்கி பார்க்கின்றார் என்று வேதம் கற்றுத்தருகிறது. உமது அருளின்றி என்னிடம் இருப்பது எல்லாம் தூய்மையற்றது. உமது ஞான காரியங்களை செய்ய இயலாத நேரங்களில் உமது அதீத பலம் தந்து நடத்துகின்றீர். நன்றி அப்பா. என் நடத்தையை உம் பாதைகளில் அமைத்திடும். என் காலடிகள் உம் வழியினின்று பிறழாமல் உமது பாதையில் நடக்க அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன். இன்றைய நாளில் என்னை உமது வலக்கரத்தில் தாங்கிடும். என் பக்கம் உன் செவியை திருப்பி அருளும். உமது திருமுக தரிசனத்தை என் மீதும் என் வாழ்வின் மீதும் பொழிய வேண்டும் என்று என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.